Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு நா ராகி நீர் உருண்டை ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எங்கள் வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு தாளிச்சுக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாளிப்பு நல்லா அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஜீரகம் தாளிச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கப் ராகி மாவு கலந்துக்கலாம்.
நல்லா கிளறியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இது கூடவே கொஞ்சம் நறுக்குன மல்லித்தழை சேர்த்து இதை நல்லா கிளறி வச்சிடலாம். இது நல்லா இப்போ ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம கையில் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த எண்ணெய் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் ஒரு தட்டை வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை இதில் வச்சிடலாம். இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த ராகி உருண்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி உருண்டை தயாராகிடுச்சு. இது கூடவே ஒரு தக்காளி சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.